நம்ம கிட்ட அடாப்ஷன்ஸ்க்கு எப்பயுமே கேட்ஸ் இருந்துட்டே தான் இருப்பாங்க, கிட்டன்ஸ்ல இருந்து அடல்ட்ஸ் வரைக்கும். ஏன்னா நம்ம கண்டினியூ ரெஸ்கியூஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஸோ பிளைண்டா இருக்க கேட்ஸை யாருமே பெருசா அடாப்ட் பண்ணிக்க விரும்புறது இல்லை, இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ அவங்களாம் நம்மளோட தான் ஸ்டே ஆயிருக்காங்க. கிட்டன்ஸ் வந்து ரேண்டமா வருவாங்க போவாங்க பண்ணிட்டு இருப்பாங்க. போர்டிங்னு பார்த்தீங்கன்னா நான் போர்டிங்கும் பண்றேன், ஃபோஸ்டரும் பண்றேன். ஃபோஸ்டர் அப்படின்னா நம்மள மாதிரி அனிமல் ஆக்டிவிட்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு எமர்ஜென்சி ரெஸ்கியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து ஒரு சர்டன் டைம் அவங்களுக்கு ஒரு உடம்பு கிளியர் ஆகுற வரைக்கும் ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி நம்ம ஃபோஸ்டர் பண்ணுவோம். அதுக்கான சார்ஜஸ் வந்து ரொம்ப மினிமலாக தான் பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் என்ன மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கவங்க தான். ஸோ போர்டிங் அப்படின்றது நீங்கள் பர்சனலாக அவங்கள பெட்டாக வளர்த்தும் போது அவங்கள கொண்டு வந்து நீங்கள் எங்ககிட்ட விட்டுட்டு போவீங்க. ஸோ அதுக்கான ஒரு சார்ஜஸ் பண்ணிட்டு நம்ம அவங்கள வந்து ஒரு 10 டேஸ் ஒரு 1 மந்த் ஒரு 2 மந்த்ஸ் அந்த மாதிரி சர்டன் டைம்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி வீட்ல இருந்து வர கேட்ஸ்னா சண்டைலாம் போட மாட்டாங்க. ரெண்டாவது நான் வந்து மேல் கேட்ஸ் எடுக்கும்போது நியூட்ரு பண்ணியிருந்தா மட்டும்தான் எடுப்பேன் போர்டிங்க்கு. நியூட்ரு பண்ணலைன்னா கண்டிப்பா டெரிட்டரி ஃபைட்ஸ் வரும், டாக்ஸுக்கு வரும், ஏன் ஹியூமன்ஸுக்கே வரும் அந்த இடத்துல இருக்க ஃபீமேல்ஸ்க்காக. ஸோ அப்போ அனிமல்ஸ்க்கு ஆப்வியஸ்லி வரும். ஸோ அதனால நான் மோஸ்ட்லி நியூட்டர்டு கேட்டகரி போயிடுவேன். அண்ட் then என்கிட்ட இருக்க 15 பேருமே நியூட்டர்டு தான்.